அப்பா பிஸ்னஸ் பண்றாரு. என்ன பிஸ்னஸ் பண்றாரு? அப்பா பிஸ்னஸ் பண்றாரு. அது தமிழ்ல சொல்றதில்ல, இங்கிலீஷில் சொல்றோம். தமிழ்ல சொன்னா அதனோட விரிவாக்கம் நிறைய பேருக்கு தெரியும். என்ன பிஸ்னஸ், என்ன பிஸ்னஸ் பண்றாரு, என்ன லாபம் கிடைக்குது, அந்த பிஸ்னஸ் நான் போய் ஹேண்டில் பண்ணணும்னு ஒரு சிலர் நினைப்பாங்க. நல்லதை கடின உழைப்பு இருக்கும் இடத்தில் உங்களுக்கு கண்டிப்பா அந்த பிஸ்னஸ் நல்லா போகு. மற்றவங்களோட சொல்லும் போது பிஸ்னஸ்ன்னு சொல்லாம என்ன பிஸ்னஸ்ன்னு சொல்லுங்க, சரிங்களா? நீங்க வெற்றி பெற்றது போல், நீங்க விடாமுயற்சியா இருப்பது போல், அவனுக்கு வேலை செட் ஆகலை, உங்க நண்பனுக்கு வேலை செட் ஆகலை, எதுவும் செட் ஆகலைங்கும் போது உங்க அப்பாவோட பிஸ்னஸ் நீங்க செய்ய முடியலனாலும் அவன் ஏதோ ஒரு வழியில அவன் செஞ்சு அவன் சக்சஸ் பண்ணிட்டு வாழ்க்கை வெற்றி பெற ஒவ்வொருவரும் யாராவது ஒருவருக்கொருவர் சப்போர்ட் செய்யலாம், உதவி செய்யலாம், இல்லைன்னா சில விஷயங்கள் சொல்லலாம். எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, 5 ரூபா வியாபாரமாக இருந்தாலும் சரி, 10 ரூபா வியாபாரமாக இருந்தாலும் சரி, விவசாயமாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, உன்னை போட்டு உன்னை எடுக்கிறோம். எப்படி எடுக்கிறோம்? எல்லாத்துக்கும் விடாமுயற்சி வேணும். எங்கள் அப்பா நல்லா வளர்ந்துருக்காருன்னா அவரோட விடாமுயற்சி, கீழே விழுந்து விழுந்து எந்திரிச்சு எந்திரிச்சு வந்தாரு, அப்படித்தான் எங்களை வளர்த்தினாரு, அப்படித்தான் எங்களை காப்பாத்தினாருன்னு உங்கள் அப்பா வச்சு ஒரு மோட்டிவேஷன் கொடுங்க. அந்த பையன் வளருவான், உங்கள் ஃப்ரெண்டே வளருவான். விடாமுயற்சி இருக்குது, திறமை இருக்குது, அறிவு இருக்குதுன்னா அவனுக்கு நீங்கள் சொல்லுங்க தாராளமாக. பிஸ்னஸ்ங்கிறத ஒரு வார்த்தையில முடிக்காதீங்க. என்ன தொழிலுங்கிறத தமிழ்ல கிளியரா சொல்லுங்க, தெரிந்து கொள்ளட்டும். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நன்றி.